சேலம் அருகே நிலத்தகராறில் திமுக நிர்வாகி சுட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டினார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம், விவரம்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சமூக வலைதள பதிவில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிவு துப்பாக்கி கலாச்சாரத்திற்கு இன்னும் ஒரு சான்று என தெரிவித்திருக்கிறார். சேலம் மாவட்டம் கருமந்துறையை அடுத்த கிராங்காடு கிராமத்தைச் சேர்ந்த திமுக கிளை செயலாளர் ராஜேந்திரன் அதே பகுதியைச் சேர்ந்த சிலரால் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியளிப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அவரையும் இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து துப்பாக்கி கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது எனவும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவதாகவும் அந்த குற்றச்சாட்டை உறுதி செய்யும் வகையில் தான் சேலம் மாவட்டத்தில் திமுக நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் எனவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் கள்ள துப்பாக்கிகள் தாராளமாக கிடைப்பதாகவும் ஐயாயிரம் விலைக்கு கூட துப்பாக்கிகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் பல ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி குற்றம் சாட்டி வருவதாக அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் துப்பாக்கி கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் திமுக அரசு குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறது எனவும் மக்களை பாதுகாக்க தவறிய திமுக தொடர்ந்து ஆட்சி செய்யும் உரிமையை இழந்துவிட்டது எனவும் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.